ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ. கலகலனச் சில கலைகள் பிதற்றுவதொழிவதுனை சிறிதுரையாதே. கலகலனச் சில கலைகள் பிதற்றுவதொழிவதுனை சிறிதுரையாதே. கருவழி தத்திய மடுவதனிற்புகு கடுநரகுக்கிடை இடை வீழா. கருவழி தத்திய மடுவதனிற்புகு கடுநரகுக்கிடை இடை வீழா. உலகுதனிற்பல பிறவி தரித்தர உழல்வது விட்டினி அடிநாயேன். உலகுதனிற்பல பிறவி தரித்தர உழல்வது விட்டினி அடிநாயேன். உனதடி மைத்திரள் அதனினும் உட்பட உபயமலர்ப்பதம் அருள்வாயே. உனதடி மைத்திரள் அதனினும் உட்பட உபயமலர்ப்பதம் அருள்வாயே. குலகிரி பொட்டழ அலைகடல் வற்றிட நிசிசரணை பொறுமயில் வீரா. குலகிரி பொட்டழ அலைகடல் வற்றிட நிசிசரணை பொறுமயில் வீரா. குணதர வித்தக குமர புனைத்திடை குரமகளை புனர் மணிமார்பா. குணதர வித்தக குமர புனைத்திடை குரமகளை புனர் மணிமார்பா. அலைபுணலிற்றவை வளை நிலவை தரு மணி திருவக்கரை உறைவோனே. அலைபுணலிற்றவை வளை நிலவை தரு மணி திருவக்கரை உறைவோனே. அடியவரைச் செயல் எவையவையுற்றன அவை தருவித்தருள் பெருமாளே. அடியவரிச் செயல் எவையவையுற்றன அவை தருவித்தருள் பெருமாளே. அவை தருவித்தருள் பெருமாளே. அவை தருவித்தருள் பெருமாளே. அவை தருவித்தருள் பெருமாளே.